மேல பகவான் வாச்சால தொடங்கி அது வந்துட்டு இருக்கு. கர்மணோ ஹ்யபிபோத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணச்ச போத்தவ்யம் ககனா கர்மணோ கதிஹி அப்படி ரெண்டாவது ஸ்லோகம். இதுல மூணு விதமா பகவான் பிரிக்கிறார். கர்மணஹா அப்படின்னா செய்யக்கூடியது, அகர்மணஹா அப்படின்னா செய்ய வேண்டாம் இல்லை, செய்யறதுன்னு இல்லை, அப்படிப்பட்டது. அது ஆசையப்படாமல் இருக்கிற ஒரு நிலை, கர்மம் இல்லாத ஒரு நிலையே அகர்மணம். விகர்மணம்னு ஒன்று இருக்கு. அந்த விகர்மணம் எதுன்னு சொன்னா செய்யவே கூடாதுங்கிற விஷயங்கள்லாம் விகர்மணம். இதை விதிக்கப்பட்ட கர்மம்ங்கிறது கர்மனா அறிய வேண்டும், விலக்கப்பட்ட கர்மத்தை அறிய வேண்டும், அதாவது கர்மமின்மையையும் அறிய வேண்டும். அது விகர்மணங்கிறது விலக்கப்பட்ட கர்மம், கர்மமின்மைங்கிறது அகர்மணம். கர்மத்தின் போக்கு உணர்வதற்கு அரியதாகும் அப்படின்னு, அந்த கர்மம்னா எப்படி இருக்குங்கிற போக்கை உணர்வதற்கு ஆச்சரியமானது அப்படின்னு சொல்றார். கர்மண்ய கர்ம யః பஸ்யேத கர்மணி ச கர்மயஹ ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்த கிருஷ்ண கர்ம கிருத். செயல்படக்கூடிய இடத்துல செயல் இல்லாத தன்மை, கர்மம் செய்யும் போது கர்மமற்ற நிலையை புரிஞ்சுட்டு செய்யணும். இது எப்படி செய்யலாம் அப்படி உதாரணம் என்ன சொல்லலாம்னா, நாம் ஜெபம் பண்றோம் வச்சுங்களேன், நான் ராமநாமத்தை ஜெபம் பண்றோம், அதை செய்யறது கூட ஒரு கர்மம், அந்த ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு கர்மம் தான். ஆனா அதை ஜெபம் பண்றதும் கூட நமக்கு தெரியாது, ஜெபம் மட்டும் நடந்துகிட்டே இருக்கும். அது கர்மமற்ற நிலை. ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்றோங்கிறத நினைக்காம தெரியாம உணராம செய்ய ஒரு காரியம் செய்யணும் இல்லையா, அதுக்கு தான் கர்மமற்ற நிலை அப்படின்னு பேர். அதுபோல கர்மம் செய்யாத நிலையிலையும் கர்மத்தை நிகழ்வை பார்க்கிறது. சும்மா இருக்கும்போதே பேசாம படுத்துக்கிட்டே அது நடக்கலையே இது நடக்கலையே அப்படி யோசிக்கிறோம். அந்த மாதிரி நடக்கிற விஷயம். அவன் மனிதர்கள் சிறந்த இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்கூடியவர்கள் சிறந்த புத்திசாலி, அவன் யோகி, அவன் இவ்வுலகில் செய்ய வேண்டிய அனைத்தும் செய்து முடித்தவன் ஆகிறான். கர்மம் செய்யும் போது கர்மத்தை நினையாமல் இருக்கிறதும், கர்மம் செய்யாத நிலையிலிருந்து கர்மத்தை உணர்ந்து கொள்ளக்கூடியவனும் புத்திசாலி அப்படின்னு சொல்றாங்க. எஸ்ய சர்வே சமாரம்பாக காமசங்கல்ப வர்ஜிதாக ஞானாக்னி தப்த கர்மானம் தமாகு பண்டிதம் புதாகா. எவனுடைய எல்லா செயல்களும் ஆசையையும் அதற்கு காரணமான பற்றுதலும் அற்றனவோ, ஆசையை அந்த காரியம் செய்கிறதுனால ஆசை வரக்கூடாது, பற்றுதலும் வரக்கூடாது. ஞான தீயால் எரிக்கப்பட்ட கர்மங்களுடைய அவனை அறிவாளிகள் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஞானம் அறிவினால, சிறந்த அறிவினால தன்னுடைய கர்மம் செய்யக்கூடிய செயல்களை புரிந்திருக்கக்கூடிய பற்றில்லாம செய்யக்கூடியவன் ஞானின்னு சொல்றோம். தியக்த்வா கர்ம பலாசங்கம் நித்ய திருப்தோ நிராஸ்ரயஹ கர்மண்ய பிரவருத்தோபி நைவ கிஞ்சித் கரோதி ச. அவன் கர்ம பயனில் பற்றின்றி எப்போதும் நிறைவுடையவனாய் வேறொன்றையும் சாராதவனாய் கர்மத்தில் ஈடுபட்டு இருப்பினும் ஒன்றையும் செய்யாதவனாகவே இருக்கிறான். அந்த ஞானி எப்படி இருக்கான்னு சொன்னா, அவன் செய்யக்கூடிய காரியங்கள்ல பற்று இல்லாமலும் அவன் அந்த கர்மத்தை அந்த செய்யக்கூடிய வேலையை பற்றி கூட நினைக்காமல் இருப்பதும் தெளிவான மனதில் இருக்கக்கூடியவன் அவன் வேற இன்னும் கூட சாராதவனா இருந்தான்னு சொன்னா அவன் தான் ஞானி. நிராசீரியத சித்தாத்மா தியக்த சர்வ பரிகிரக சாரீரம் கேவலம் கர்ம குருவன் ஆப்னோதி கில்பிஷம். ஆசையற்றவன் உள்ளத்தையும் உடலையும் அடக்கி பலனும் உடைமைகள் எல்லாம் துறந்தவன் ஆகிய அவன் உடலுக்கு இன்றியமையாத கர்மத்தின் பொருட்டு செய்து தீமையை அடைவதில்லை. ஏதாவது புரிஞ்சிட்டு இருந்து அவன் செய்யக்கூடிய செயல்கள் அவன் சரீரத்தை பாதிக்காது. யத்ருஷாலாபசந்துஷ்டோ துவந்த்வாதீதோ விமத்சரஹ சமசித்தாவசித்தௌ ச கிருத்வாபி ந நிபத்யதே. தானாக கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைந்தவனும் இருமைகளை கடந்தவனும் பொறாமை இல்லாதவனும் வெற்றியிலும் தோல்வியிலும் சமமாக இருப்பவனும் ஆகியோர் கர்மம் செய்யலும் கட்டுப்படுவதில்லை. கதசங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்திதசேதசः யஜ்ஞாச்சரத கர்ம சமக்ரம் பிரவிலீயதே. பற்றற்றவனாய் முக்தனாய் ஞானத்தில் நிறைவற்ற மனத்தினாய் இருப்பவனுடைய கர்மம் யஜ்ஞத்தின் பொருட்டு செய்யப்பட்டு முழுவதும் கரைந்து போகின்றது. பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மாக்னோ பிரம்மணாகுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. இது 10வது ஸ்லோகம். அர்ப்பணம் செய்யக்கூடிய பாத்திரமும் பிரம்மந்தான், அர்ச்சிக்கப்படும் பொருளும் பிரம்மந்தான். அக்னியாகிற பிரம்மத்தில் பிரம்மத்தாலேயே வேள்வி செய்யப்படுகிறது. பிரம்மமாகிய கர்மத்தில் மனம் ஒடுங்கும் ஒருவனால் அடையப்படும் பொருளும் பிரம்மமே. எல்லாமே பிரம்மந்தான். உதாரணத்துக்காக யஜ்ஞத்தை எடுத்துக்கிறார். அதுல இருக்கிற உட்கார்ந்து செய்யக்கூடிய நானும் பிரம்மம், அந்த பொருளும் பிரம்மம், ஆகுதி செய்யக்கூடிய நெய்யும் பிரம்மம். அதனால உணவு அருந்தும் போது இந்த ஸ்லோகத்தை எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. அந்த உணவும் பிரம்மந்தான், நீயும் பிரம்மந்தான். அப்ப எதை அடைய நீ செல்கின்றாய்? நாம் எல்லாருமே பிரம்மமா இருக்கங்கிற உணர்வை பெறுவது. அந்த உணர்வு இருக்கும்போது கர்மம் செய்கின்ற போது நமக்கு பற்று இல்லாமல் அந்த கர்மத்தை செய்ய முடியுங்கிறதான் இந்த அத்தியாயம் நமக்கு போதிக்கின்றது.